வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி, காட்பாடி சித்தூர் bus stand V I T college போற ரோட்ல பழைய காட்பாடி தாங்க ஆஃபீஸ் இருக்கு. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. உங்களுடைய ஆதரவால நிறைய வண்டி கொடுத்துருங்க. நீங்க பண்ற சப்போர்ட்னால, நீங்க பண்ற ஷேர், நீங்க பண்ற கமெண்ட்னால நிறைய வண்டி சோல்ட் அவுட் பண்ணிருக்கோம். நியூ அப்டேட்ல இப்போ நிறைய வண்டி வந்திருக்கு. ரெண்டு ஸ்விஃப்ட் டிசைர் சொல்லியிருக்கேன், அது வந்திருக்கு. நியூ அப்டேட்ல டாடா இண்டிகா வரும்னு சொல்லியிருக்கேன், அதுவும் வந்திருக்கு. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன அப்டேட் பண்றோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை புதுசாக வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணீங்கன்னா தான் அடுத்த வீடியோ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலா கார்ஸ்ல வண்டி வாங்கணும்னு கிடையாதுங்க. உங்க வண்டி சேல் பண்ணாலும் தாராளமாக நீங்கள் எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா வண்டி டீட்டெயில் அனுப்பிச்சிங்கனாக்கா நாங்களே நேரடியாக வந்து நம்ம டீமே நேரடியாக வந்து செக் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொண்டு என்ன ப்ரைஸ் உங்களுக்கு என்ன மார்க்கெட் ப்ரைஸோ பெஸ்ட்டாக இன்னைக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். தரமான வண்டி இருக்கணுங்க. தரமான வண்டி, இந்த ஆயில் இன்ஜின் போன வண்டி, சேல்ஸ் போன வண்டி, வண்டி புக்கு ப்ராப்ளம் இருக்க வண்டி எல்லாம் எப்போ எடுக்க மாட்டோம். தரமான வண்டி மட்டும் இருந்தால் மட்டும் தான் நேரடியாக வந்து கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் பண்ணி கொடுப்போம். உங்களுடைய வண்டி எந்த வண்டி சேல் பண்ணாலும் தாராளமாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை வண்டி எடுத்து வந்து விட்டா சேல் பண்ணி கொடுக்கலாம், தாராளமாக நீங்கள் எடுத்து வந்து விட்டாலும் சேல் பண்ணி கொடுப்போம். நியூ அப்டேட்ல டாடா இண்டிகா வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஒரு ஓனர் தாங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் எண்பது காசு கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. நீங்க எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் வேலை கிடையாது வண்டியில. டீசல் வண்டி, டிடி இன்ஜின் தான், சிஆர் ஃபோர் கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபது, ஒன்று எழுபதுன்னு வித்துட்டு இருக்காங்க. பாலா கார்ஸை கோட் பண்ற விலையை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். ஃபர்ஸ்டே விலை சொல்லிடுறோம், ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். ஒரு சின்ன டிஃபரெண்ட் தாங்க நடக்கும், ரொம்ப பார்கெயின் ஆகாது. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி குவாலிட்டியான வண்டி, தாராளமாக நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம்.
ஸ்டிக் எடுத்துடுங்க. ஆயில் அடிக்குதா புகடிக்குதான்னு செக் பண்ணிடலாம். அந்த ரேடியேட்டர் மூடி கேட்டிடலாம். இந்த ஆயில் அடிக்கிறது புகடிக்கிறது எல்லாம் காமி. ரேடியேட்டர் காமி, இல்லை காமி, ஆயில் ஸ்டிக் காமி. ஆயில் அடிக்கிறது புகடிக்கிறது பிக்கப் இல்லாத வண்டி, சரி இல்லாத வண்டி. பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது புகடிக்கிறது சரியில்லாத வண்டி, பிக்கப் இல்லாத வண்டி எல்லாம் எப்பவும் கொடுக்க மாட்டோம்.
வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. வண்டி தரமான வண்டிங்க. டாடா இண்டிகா வண்டி full and full new painting பண்ணியிருக்காங்க. வண்டி தரமான வண்டி. டிஎன் இருபத்தி ரெண்டு டி ஐம்பது நாற்பத்தி மூணு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட்டுங்க. ஒரே ஒரு ஓனர் தான். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. தெளிவாக எல்லாமே டீட்டெயிலாகவே வீடியோலேயே சொல்லிவிடுவோம். நிறைய கஸ்டமர் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அப்புறம் கால் பண்ணி பேசுங்க. வீடியோ ஃபுல் வீடியோவே போடுறோம். இன்ஜின்லேருந்து இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர்லேருந்து எல்லாமே தெளிவாக போடுறோம். வண்டி ஒரு தரமான வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். டிடி இன்ஜின் தான். சிஆர் ஃபோர் கிடையாது. பாடியில் டென்டோ கிராச்சஸோ கிடையாது. டிங்கரிங் ஒர்க் பண்ணோம், பெயிண்டிங் ஒர்க் பண்ணோம், அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே ஷீட் கவர் கூட போட தேவையில்ல. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. தரமான வண்டி டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இதே ஒன்று நாற்பது, ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபது வரல வித்துட்டு இருக்காங்க.
தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸில் எப்போவுமே குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணி கொடுப்போம். வண்டி ஒரு தரமான வண்டி, டாடா இண்டிகா. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவேன். நம்ம ஆஃபீஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்கள். இந்த டென்ட்டோ கிராச்சஸ் மாதிரி கிடையாதுங்க. பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்து பெயிண்ட் பண்ணியிருக்காரு. வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டிடிஐ இன்ஜின் தான், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். சிஆர் ஃபோர் கிடையாது, டிடிஐ இன்ஜின். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டிங்க, அப்டேட்டில் இருக்குது. டாடா இண்டிகா ஒரே ஒரு ஓனர் தாங்க. மூணு ஓனரோ நாலு ஓனரோ போட்டு ஒரு லட்சம் தரேன் ஒன்று அஞ்சு தரேன்னுலாம் போடல. மூணு ஓனர் நாலு ஓனர்லாம் கிடையாது, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். டிடி இன்ஜின் வண்டி, தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடி. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. நிறைய வண்டி வந்திருக்கு. என்னென்ன வண்டி வந்திருக்குன்னு அப்டேட் பண்ணுறோம். அப்படியே பாருங்க. எட்டியோஸ் லிவா இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் வந்துடும், சென்ட்ரலாக வந்துடும். நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. டொயோட்டா எட்டியோஸ் லிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு ஓனருங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். கஸ்டமர் மூணு நாற்பது மூணு ஐம்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனருங்க. ரெண்டு ஓனர். இதில் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. சின்ன சின்ன டச்சப் ஒர்க் மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இது ஒரு லட்ச ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கிடைக்கும். தரமான வண்டிங்க. ரெண்டு இண்டிகா நம்மகிட்ட இருக்குது அப்டேட்டில். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. கூட பாடியிலலாம் தெளிவாக இருங்க. இதுவும் டிடி இன்ஜின் தான், சிஆர் ஃபோர் கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க. டிசைர் வந்துட்டு இருக்குங்க, அப்டேட்டில் வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டு ஓனர். இது டாக்குமெண்ட் வந்துட்டுங்க. இது தனியாக வீடியோ பண்ணுறோம். Swift desire. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு ரெண்டு owner, Swift Dzire L D I, A C power steering power window வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். வண்டி தரமான வண்டி. டி போர்ட் சரண்டர் ஒன் போர்டுங்க. நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த வண்டி அப்டேட்டில் இருக்குது. டாடா மான்சா சிங்கிள் ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. டாடா மான்சா ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இது. A C power steering power window air bag வந்துடும், அலாய் வீல் வந்துடும். டீசல் வண்டிங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜின் வண்டி, தரமான வண்டி. டாடா மான்சா மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நியூ ஷிஃப்ட்டுங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. டீசல் வண்டி, பெட்ரோல் கிடையாது. நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். எழுபத்தஞ்சாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. ஷிஃப்ட்டுங்க, diesel new shape Swift. Customer பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொல்லிருந்தாரு. அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு எழுபத்தஞ்சு ஒரு அஞ்சு எழுபது கூட முடிச்சு கொடுத்துடலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி, டீசல் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தான். Full and full company service record. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர். சரிங்க, நாலு டயருமே ஐம்பது காசு கண்டிஷன் இருக்கும். உள்ளெல்லாம் என்ட்ரி எல்லாம் பாருங்கள், லெதர் ஷீட் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு தெளிவான வண்டிங்க. நாலு விண்டோவும் பவர் விண்டோ தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து செக் பண்ணிட்டு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ஹுண்டாய் ஹைட்டனில் பெட்ரோல் வண்டிங்க, தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிட்டாங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரலும் லைவ்ல இருக்குது. வேலூர் வண்டிங்க, T N twenty three record. Customer price பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாரு. ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாஸில் அப்டேட்டில் இருக்குது. அடுத்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சாரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு single owner Maruti Swift Dzire diesel வண்டிங்க. இது அப்டேட்டில் இருக்குது. இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் தனியாக வீடியோ பண்ணுறோம். டாக்குமெண்ட் வந்தோடனே தனியாக வீடியோ பண்ணுறோம். ரெண்டு ஸ்விஃப்ட் டிசைர் அவைலபிள் இருக்குது. பியூர் ஓன் போடுங்க, சரண்டர்லாம் கிடையாது. பியூர் ஓன் போர்டு தான். ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போகிறோம். ரெண்டு வண்டியும் தரமான வண்டிங்க எல்லாமே அப்டேட்டில் இருக்குது. என்னென்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டே வாங்க. பாலாகாசல் நம்பி வந்தால் தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் கொடுப்போம். குவாலிட்டியான வண்டிங்க. இந்த டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். பாருங்கள் வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டாடா இண்டிகா. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பவரில் இருக்கும். நன்றிங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிட பாருங்க. இந்த டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. பொறுமையாக காமிக்கணும் பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, உங்களுக்காகவே பொறுமையாக எடுத்து காமிக்கணும் பாருங்கள். இருட்டாயிடுச்சு, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணும் பாருங்கள். இந்த பாருங்கள் வண்டி குவாலிட்டியாக இருங்க. தாராளமாக நீங்கள் நேரில் இந்த ஃபோட்டோ பிஎஸ்ஆ சொல்லி போட்டேங்க. வந்து ஃபஸ்ட்டு யார் ஓட்டி போகிறீங்களோ அவங்களே விட மாட்டேங்கன்னு. அதே மாதிரி தான் இந்த வண்டி சொல்லி போடுறோம். ஃபஸ்ட்டு யார் வந்து பார்க்குறீங்களா கண்டிப்பாக விட மாட்டீங்க. அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி தரமான வண்டிங்க. நேரில் மிஸ் பண்ணாமல் வந்து எடுத்துருங்க. பேசிக் மாடல் வச்சு இன்னைக்கு ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபதுலாம் போட்டிருக்காங்க. டாப் மாடல் வண்டிங்க இது. என்னென்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டே வாங்க. பாலாகாசல் நம்பி வந்தால் தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் கொடுப்போம். குவாலிட்டியான வண்டிங்க. இந்த டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டாடா இண்டிகா. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பவரில் இருக்கும். நன்றிங்க.